அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்துல சொல்றார், உங்களை எதிலிருந்து படைத்தேன்னு எனக்கு தெரியும். கல்லா இன்னா ஹலக்னாஹும் மிம்மா யஅலமூன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆயத்தை ஓதிட்டு கையில துப்பினாங்களா? கையில துப்பினாங்க, உமிழ் நீரை காட்டி சொன்னாங்க, விரலை வச்சிட்டு அல்லாஹ் சொல்றான், எப்ன ஆதம், ஆதமுடைய மகனே, உன்னை படைச்ச இது போல தண்ணியாலதான். என் எனக்கு சவால் விடுறியா நீ? அல்லாஹ் கேட்கிறானா, எனக்கு சவால் விடுறியா? உன்னை படைச்சி சீராக்கி நேராக்கினதுக்கு பிறகு நீ நடக்க தொடங்கி சம்பாதித்து பணத்தை எல்லாம் ஒன்று சேர்க்கிறாய். சக்கராத் வந்த பொழுதா உனக்கு சதக்காவுடைய நேரம் வருது? அல்லாஹ் கேட்கிறான், சக்கராத் வந்த பொழுதா சதக்காவுடைய நேரம் உனக்கு வருது? கல்லா இன்னா ஹலக்னாஹும் மிம்மா யஅலமூன் ஃபலா உக்ஸிமு பிரப்பில் மஷாரிகி வல் மகாரிப். அல்லாஹ் சொல்றான், கிழக்குகள் மேற்குடைய ரப்பின் மீது சத்தியமாக. ஃபலா உக்ஸிமு பிரப்பில் மஷாரிகி வல் மகாரிப். கிழக்கு மேற்கு, அப்ப திசைகள் யாருக்கு சொந்தம்? அல்லாஹ்க்கு சொந்தம். மஷாரிக் மகாரிப். வேற ஆயத்துகள் அல்லாஹ் மஷ்ரிக் வல் மக்ரிப், ரப்புல் மஷ்ரிக் வல் மக்ரிப், மஷ்ரிகைனி வல் மக்ரிபைன், ரெண்டு கிழக்கு ரெண்டு மேற்கு, மூன்று மாதிரியும் அல்லாஹ் சொல்றான். ரப்புல் மஷ்ரிகி வல் மக்ரிப், மஷ்ரிகைனி வல் மக்ரிபைன், மஷாரிக் வ மகாரிப். ஒரு கிழக்கு ஒரு மேற்கு, ரெண்டு கிழக்கு ரெண்டு மேற்கு, பல கிழக்குகள் பல மேற்குகள். இந்த ரப்பின் மீது சத்தியமாக சூரிய சந்திர நட்சத்திரங்கள் இன்னா லகாதிரூன், நாங்கள் சக்தி பெற்றவர்கள். அல்லாஹ் சொல்ற, எங்களை அல்லாஹ்வை குறையா மதிப்பிட்டுறாதீங்க, அல்லாஹ் சாதாரணமானவன் என்று மதிப்பிட்டுறாதீங்க. அல்லாஹ் மிக காதிர், காதிர் முத்லக், முழுதுக்கும் அவன் சக்தி உள்ளவன். அலா அன் நுபத்தில கைரன் மின்ஹும், அலா அன் நுபத்தில கைரன் மின்ஹும். அல்லாஹ் உங்களை அப்படியே மாத்திருவான், சிறந்ததை கொண்டருவான். வமா நஹ்னு மஸ்பூகீன். அல்லாஹ்வை தோக்கடிக்க முடியாது. அல்லாஹ் என்ன செய்ய முடியாது? தோக்கடிக்கல. இஸ்லாத்தை எதிர்க்கிறவங்க விளங்கணும். சில நேரம் இஸ்லாத்துடைய காவலாளிகளாக அவங்க தான் மாறுவாங்க. ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு ஈராக்ல ஐனு தமிர் என்ற இடத்தை வெற்றி கொள்றாங்க. ஐனு தமிர் என்ற இடத்துல கிறிஸ்தவர்களுடைய ஆலயம், எங்கட குர்ஆன் மதரசா மாறி இஞ்சியில பிள்ளைகள் ஓதிக்கொண்டிருக்கு. இஞ்சியில கீழே அண்டர் கிரவுண்ட்ல அந்த நாற்பது பிள்ளைகளையும் அப்படியே எடுத்துட்டு வந்தாங்க. ஏனெண்டா எப்பயும் இஞ்சில் குர்ஆனை விட கஷ்டம், இஞ்சில் குர்ஆனை விட கஷ்டம். அதை பாடமாக்குற பிள்ளைகள் என்றா அது சாதாரண பிள்ளைகளா இருக்காது. அதுல மூணு பிள்ளைகள் இருந்தார். ஒரு ஆள் தான் சீரீன், மத்தவர் எசார், மத்தவர் நுசைர். மூன்று பேர் இருந்தார். யாரையும் கொள்ளை இல்லை. அவ்வளோ பேரை இஸ்லாத்துக்கு எடுத்தாங்க. அந்த மூணு பேர், அதுல சீரீன், எசார், நுசைர், இந்த மூன்று பேருக்கு பிறந்த பிள்ளைகள் தான் எதிர்காலத்துல இஸ்லாமிய உலகத்தை மாத்தினோம். ஒன்று சீரீன், சீரீனுடைய மகன்தான் முஹம்மத் பின் சீரீன். உங்களுக்கு எங்க கனவு வந்தாலும் அதற்குரிய விளக்கம் அவர கிதாப்லாம் இருக்கு. முஹம்மத் பின் சீரீனுக்கு ஒரு மகள் இருந்தாங்க, ஹப்சா. முப்பது வருடம் முசல்லாவில் இருந்த பெண். முஹம்மத் பின் சீரினுடைய கபர் கைரோல இருக்குது, காஹிரால மிஸ்ர்ல இருக்குது. இது ஒரு இமாமாக மாறினார். ரெண்டாவது எசாருடைய மகன் தான் இஸ்ஹாக், முஸ்லீம்களுடைய வரலாற்று எழுதினவர். மூன்றாவது தான் நுசைருடைய மகன் மூசா. இவர்தான் ஸ்பெயினுக்கு படையை அனுப்புவதற்கு தாரிக் பின் ஜியாத தேர்ந்தெடுத்தவர் இவர்தான், மூசா பின் நுசைர். இந்த மூன்று பேர், சீரீனுடைய மகன் முஹம்மத், எசாருடைய மகன் அபு இஸ்ஹாக், நுசைருடைய மகன் மூசா. அல்லாஹ் கேளும் நினைச்சதை செய்யலாம். அல்லாஹ் எங்களுக்கு இஸ்லாத்தை பாதுகாக்க எங்களால ஏலாண்டா எங்களை அனுப்பிட்டு அல்லாஹ் இன்னொரு கூட்டத்தை கொண்டு வரும். அல்லாஹ் தான் சொல்றார், அலா அன் خَيْرًا مِنْهُمْ. சந்தர்ப்பத்தை தாரா இஸ்லாத்தை பாதுகா, இல்லையா எங்களை அழிச்சிருவான் அல்லாஹ். எங்களை அழித்துட்டு எங்களை விட சிறந்தவர்கள் அல்லாஹ் கொண்டு வருவான். உங்களுக்கு குர்ஆனை பாதுகாக்கலா, இஸ்லாத்தை பாதுகாக்கலா உங்களுக்கு அல்லாஹ் சொல்றான், எங்களை தோக்கடிக்கல அது யாருக்கு? وَمَا نَحْنُ بِمَسْبُوقِينَ, எங்களை தோக்கடிக்க முடியாது. ஆகவே நபியே ஃபதர்ஹும், இந்த காபீர்களை விட்டுருங்க, இந்த பாத்தில் இருக்கிறவங்களை விட்டுருங்க. என்ன செய்யட்டும்? யஹூது வயல்அபு, யஹூது வயல்அபு, அதுல மூழ்கி விளையாடட்டும். ஹத்தா யுலாகு யௌமஹும் அல்லதீ யூஅதூன், ஹத்தா யுலாகு யௌமஹும் அல்லதீ யூஅதூன், வாக்களிக்கப்பட்ட அந்த கியாமத்தை அடையிற வரைக்கும் விட்டுருங்க நபியே. கியாமத் வரட்டும், பார்ப்போம் எல்லார கணக்கை. விளையாடட்டும் விடுங்க, மூழ்கட்டும் விடுங்க.